இது இஸ்லாத்தின் மூன்றாவது தூணாகும். ரமலான் மாதத்தில் முப்பது நாட்கள் நோன்பு நோற்பது முஸ்லிம்களின் கடமையாகும். இந்த தேசிய ஒற்றுமைக்கும் நல்லிணக்கத்துக்கும் மத நல்லிணக்கத்துக்கும் எவ்வளோ பெரியவர்களெல்லாம் கஷ்டப்பட்டு இன்னைக்கு நாட்டை வந்து ஒரு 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 உயர்ந்த நிலையில் வச்சுருக்காங்க. மற்ற உலக நாடுகளே வந்து இந்த நாட்டை பற்றி சிறப்பாக பேசுகிறாங்க. ஆனால் இந்த நாட்டில் ரஹ்மான் ரஹீம்.
நாட்டில் வாழ.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்து. இன்றைய கெபிமாவுடைய மஜ்லிஸ் இத்திஃபாக், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் ஆரம்பித்து இது வரைக்கும் எந்த ஒரு குறை இல்லாமல் அல்லாஹ்வுடைய கிருபையாலும் பரக்கத்தாலும் நோன்பு என் என் கூட இருக்கக்கூடிய அனைத்து கெபிமாவுக்கு ஆதரவு அளிக்கக்கூடிய அகிலி கோப்ரட் தொழில் அதிபர்களும் கொடை நெஞ்சர்களும் இந்த நிகழ்ச்சிக்கு, இந்த நோன்பு திறக்கும் நிகழ்ச்சிக்கும் பெருநாள் அன்பளிப்புக்கும் முக்கியமான பங்கு அளித்திருக்கார்கள். அந்த அடிப்படையில் இன்று கெபிமா இருபத்தி ஆறாம் ஆண்டாக இந்த நோன்பு திறக்கும் நிகழ்வையும் பெருநாள் அன்பளிப்பையும் வசதி குறைந்த வசதி குறைந்த குடும்பத்தினருக்கு மற்றவர்களைப் போல அவங்க வந்து பெருநாளை சந்தோஷமாக கொண்டாட வேண்டும் என்ற நல்ல நோக்கில் இந்த நிகழ்வு ஆண்டுதோறும் கெபிமா வழி நடத்தி வருகிறது. குறிப்பாக இஸ்லாத்தில் நோன்பு என்பது ஒரு கடமையான வழிபாட்டு செயலாகும். இது இஸ்லாத்தின் மூன்றாவது தூணாகும். ரமலான் மாதத்தில் முப்பது நாட்கள் நோன்பு நோற்பது முஸ்லிம்களின் கடமையாகும். மேலும் இஸ்லாத்தில் நோன்பு நோற்பதன் மூலம் நாம் பாவங்களை சுத்தப்படுத்துவதற்கும் ஆன்மாவை சுத்தப்படுத்துவதற்கும் இறை நம்பிக்கையை அதிகரிப்பதற்கும் ஆகும். ரமலான் மாதத்தில் நோன்பு மூன்று கட்டங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. முதல் பத்து நாட்கள் அல்லாவின் அருள், இரண்டாவது பத்து நாட்கள் மன்னிப்பு மற்றும் மூன்றாவது பத்து நாட்கள் நரகத்திலிருந்து விடுபடுகிறது. நோன்பு என்பது உலகில் எங்கிலும் உள்ள பல்வேறு நம்பிக்கைகள், முறைகள் மற்றும் மத மரபுகளில் வாழும் ஒரு அம்சமாகும். நோன்பு மற்ற மதங்களுக்கு பொதுவானது. அவர்கள் நோன்பு நோக்கும் வழிபாடுகள் மாறுபட்டவை. இன்று இருக்கக்கூடிய பல உலாமாக்கள் மற்ற மதங்களை வணக்க வழிப வழிபாடுகளை இழிவுபடுத்தி வருகிறார்கள். நாம் அவர்களுக்கு இஸ்லாத்தின் மாண்புகளும் மரபுகளும் எடுத்து உரைக்க வேண்டும். அதை தவிர்த்து மற்ற மதங்களை இழிவுபடுத்துவதால் அல்ல.
இஸ்லாம் அதில் இருக்கக்கூடிய உண்மைகள் அல்லாவின் மார்க்கம். இஸ்லாம் வந்து இஸ்லாத்த இஸ்லாமியர்கள் மட்டுமல்ல, பொதுவாக உலக மக்களுக்கே உரித்தாகுது. இஸ்லாம் என்பது மார்க்கம், மதம் அல்ல. அதனால் இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய மாண்புகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இஸ்லாமியர்களுக்கு, உலாமாக்களுக்கு அதில் இருக்கக்கூடிய மாண்புகளை மக்களுக்கு எடுத்து உரைக்க சொல்லியிருக்கிறார்கள். அதை தவிர்த்து மற்ற மதங்களை கம்பேர் பண்ணக்கூடாது. அதுதான் ரொம்ப முக்கியம். ஆனால் இன்று இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மற்ற மதங்களை கம்பேர் பண்ணுறதுனால தான் இந்த பிரச்சனைகள் இந்த நாட்டில் உருவாகிட்டு இருக்கு. அந்த அடிப்படையில் வரக்கூடிய காலகட்டத்தில் இது போன்ற உலாமாக்கள் இஸ்லாத்தை பற்றி அதில் இருக்கக்கூடிய மாண்புகளை மற்றவர்களுக்கு எடுத்து சொல்லி எடுத்து சொல்லி அவர்கள் வந்து இஸ்லாத்துக்கு வந்து அவங்கள வந்து இஸ்லாத்தில் சேரணும்னு நம்ம சொல்லலை. ஆனால் இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய மாண்புகளை மனித நேயங்களையும் மனிதர்களுக்கே எல்லா வகையிலும் இஸ்லாம் வந்து மனித வாழ்க்கைக்கு எடுத்துக்காட்டாக தான் இஸ்லாம் அருளப்பட்டது. அந்த அடிப்படையில் தான் ரசூல்லா வந்து மௌத்தாவுக்கு போகிறதுக்கு முன்பு அவங்க வந்து ரெண்டு இதை விட்டுட்டு போகிறேன்னு சொன்னாங்க. ஒன்று அல் குரான், ஒன்று அவருடைய வழி வழி வழிமுறைகள். அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கி வந்து இஸ்லாம் வந்து எல்லாரும் இங்கே இல்லாட்டி கூட இஸ்லாமியர்களை கூட வந்து இஸ்லாத்தை எவ்வளோக்கு எவ்வளோ தெரிஞ்சு வச்சிருக்கான்னு தெரியல. ஆனால் மற்றவர்களை வந்து இஸ்லாத்தை நன்கு புரிந்து ஆராய்ந்து இஸ்லாத்தில் வருகிறார்கள். அந்த அடிப்படையில் நம்ம வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குரான்லேயே சொல்லியிருக்கான், இஸ்லாத்தை வந்து எடுத்து கூறுங்கள். அது மனித மாண்புக்கு எல்லா வகையிலும் அரசியலாக இருந்தாலும் சரி, குடும்பங்கள் குடும்ப குடும்பங்களாக இருந்தாலும் சரி, மனித நேயத்துக்கும் எல்லாத்துக்கும் உரித்தாகுது இஸ்லாம். அந்த அடிப்படையில் இது போன்ற இந்த நாட்டில் வந்து அந்த காலத்தில் இந்த காலம் எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த தேசிய ஒற்றுமைக்கும் நல்லிணக்கத்துக்கும் மத நல்லிணக்கத்துக்கும் எவ்வளோ பெரியவர்களெல்லாம் கஷ்டப்பட்டு இன்றைக்கி நாட்டை வந்து ஒரு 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 உயர்ந்த நிலையில் வச்சுருக்காங்க. மற்ற உலக நாடுகளே வந்து இந்த நாட்டை பற்றி சிறப்பாக பேசுகிறாங்க. ஆனால் இந்த நாட்டில் வாழக்கூடியவர்கள் அதை புரிந்து கொள்ளாமல் பல சச்சரவுகள் பல விஷயங்களில் ஈடுபட்டு நம்மளுடைய நாட்டுடைய மதிப்பை கெடுத்து வருகிறார்கள். இது போன்று இல்லாமல் நாட்டு மேல் பற்று வைத்து நாட்டிற்கு சட்டங்கள் மதித்து அனைவரும் சுபிட்சமாக வாழ வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
நிகழ்வு வந்து எத்தனை பேருக்கு வந்து
மற்ற ஆண்டுகளைப் போல ரொம்ப சிறப்பாக இருந்தது. காரணம், இந்த ஆண்டு நாங்கள் வந்து எப்பொழுதும் வந்து ஏறக்குறைய ஒரு இருநூறு இரநூறு பேருக்கு இல்லை முந்நூறு பேருக்கு தான் நம்ம வந்து இருக்கக்கூடிய பெருந்தகைகள் கொடை நெஞ்சர்கள் மூலியமாக அவங்களுடைய நன்கொ நன்கொடை மூலமாக நம்ம இந்த நிகழ்ச்சியை நம்ம நடத்துகிறோம். ஆனால் இந்த ஆண்டு கொஞ்சம் பல பேர் எங்களுக்கு உதவிக்கரம் நீட்டி இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக வழிநடத்துறதுக்கு மிக மிக உறுதுணையாக இருக்கிறார்கள். இந்த அடிப்படையில் இந்த நிகழ்ச்சியின் எல்லா பர்க்கத்தும் யார் யார் இந்த எதுக்கு கஷ்டப்பட்டு யார் யார் நன் நன்கொடை வந்தாங்க அவங்க அவங்களுடைய வாழ்க்கை அல்லாஹ்வுடைய கிருபையால் நீண்ட ஆயுளையும் எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக உடல் நலத்தை தந்தாருளி வரக்கூடிய பெருநாளை சந்தோஷமாக கொண்டாடி மகிழவும், அதே போல் அவங்களுடைய வாழ்க்கை என்றும் சிறப்பித்து அல்லாஹ்வுடைய பரக்கத்தோடு இன்னும் வரக்கூடிய கா ஆண்டுகளில் அவங்களுடைய ஆதரவு என்றென்றும் நிலைக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்கிறோம்.
இந்த வருஷம் நாற்பது
இந்த வருஷம் அல்லாஹ்வுடைய கிருபையால் எல்லாருடைய பங்கு இது பண்ணி இந்த வாட்டி பறக்கத்தாக நம்ம செஞ்சோம். இன்றைக்கி எல்லாமே வங்சாக்காத அவங்க வீட்டுக்கு உபயோகிக்கக்கூடிய அத்தியாவசிய பொருட்கள் மற்றும் ச மானியங்களும் கொடுக்கப்பட்டன.
ஓ, அத்தியாவசிய பொருட்களை.